ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா வந்து பீர்க்கங்காய் தோல் இருக்குது பாருங்க, அதில் வந்து சட்னி தான் அரைக்க போகிறோம். வித்தியாசமாக செய்ய போகிறோம். இந்த சட்னி வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த பீர்க்கங்காய் தோல் வந்து எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி கழுவி வச்சுருக்கேன். அதுக்கு தேவையானது என்னென்னு பார்த்துடலாம். காஞ்ச மிளகா வந்து மூணு எடுத்திருக்கேன். ஒரு அரை துண்டு வந்து இஞ்சி எடுத்திருக்கேன். கொஞ்சமாக வந்து தேங்காய் எடுத்திருக்கேன். ஒரு அஞ்சு பல்லு பூண்டு, ஒரு பத்து வெங்காயம் எடுத்திருக்கேன், சின்ன வெங்காயம், ஒரு அரை டீஸ்பூன் வந்து சீரகம். இப்போ வந்து செய்ய ஆரம்பிச்சிடலாம். கடாய் வச்சுருக்கேன். கடாய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. பீர்க்கங்காய் தோல் இருக்குல்ல, அதை வந்து சேர்த்துடலாம். லைட்டாக வந்து இப்போ வந்து பீர்க்கங்காய் தோலை வந்து லைட்டாக வந்து வதக்கி எடுத்துக்கலாம். லைட்டாக வந்து கலர் மாறணும். பீர்க்கங்காய் தோல் வந்து நல்லா வந்து வதங்கிடுச்சு. இப்போ எடுத்துடலாம் ஒரு பிளேட்டில். எடுத்தாச்சு. அதே கடாயில் வந்து எண்ணெய் இருக்குது கொஞ்சம், அதில் வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் லைட்டாக வந்து வெங்காயத்தை வந்து வதக்கியாச்சு. அது கூடவே காஞ்ச மிளகா, அது கூடவே பூண்டு, அது கூடவே அது கூடவே தேங்காய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துடலாம். அது கூடவே வந்து சீரகம் வந்து அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். லைட்டாக வந்து கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வந்து வதக்கியாச்சு. இப்போ வந்து பீர்க்கங்காயும் சேர்த்துக்கலாம். அது கூட தோலை வந்து லைட்டாக வந்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வந்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். அந்த சூட்லேயே வந்து வதக்கி விட்டுட்டு சூடு ஆறின பிறகு மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். வதக்கி வச்சோம்னா நல்லா வந்து ஆறிடுச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக வந்து வேணால் புளி சேர்த்துட்டு அரைச்சிக்கலாம். அது கூடவே வந்து உப்பு சேர்த்துக்கலாம், கல் உப்பு தேவையான அளவு. இப்போ வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம் நைஸாக. இப்போ வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு பீர்க்கங்காய் சட்னி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சட்னி வந்து தோசைக்கு, இட்லிக்கு, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். Okay, bye.